நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவில் அழகர் ஃபார்ம்ஸ் எடப்பாடி பிரகாஷ் அவர்களோட காளைகள், மாடுகள், கண்ணு மாடுகள், அதுபோக சினை மாடுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே பெருங்குட்டு வர்க்கமான மாடுகள் தான் சேல்ஸுக்கு இருக்கும். விலையும் கொஞ்சம் அனுசரித்து சொல்லுவார். ஓகே, இந்த வருஷத்துல எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 உருப்படிக்கு மேலே கொண்டாந்துருக்கிறாரு. வாங்க ஐயா. இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே கான்டாக்ட் நம்பர் கேட்டு சொல்லிடலாம். தேவைப்படுறவங்க நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. இது எல்லாமே அவரோட மாடுகள் தான். ஓகே, அப்படியே பதிவு போயிடுவோம்.
இது வரேன் அண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து தேர் திருவிழாவுக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 35 கொண்டாந்தோம்ண்ணா.
35 உருப்படிகள்.
ஆ,
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினை மாடுங்களா?
சேனை மாடுங்கண்ணா.
சினை மாடு நல்லா ஆஜானு பாகவா இருக்கு ஜம்முன்னு.
Welcome to Tamilsingam channel.
நிறமா சினையாண்ணா?
நிறமாசண்ணா. அந்த வாரத்தில் கண்ணு நீரும்.
இந்த வாரத்தில் கண்ணு ஈனீர். இது வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
மூணா நேற்று.
மூணா நீத்து.
மூணா வட்டக்கொம்பு கருகாய் மேலே.
வட்டக்கொம்புல சேர்ற மாடா? கருக்காய் மயிலை மூணாவது ஈத்து. மாடு நல்லா பல்கா இருக்கு. போன ஈத்துல பால் அளவுல எத்தனை கொடுத்தது?
2 நேரம் ஒரு 7 வரணும்.
ரெண்டு நேரம் சேர்த்து 7.
ஆ,
சரி, இது இந்த பழைய வர்க்க கொம்பில் இருக்கிற இந்த மாடுங்க?
இந்த மாடு இப்போ அதுவும் ஒரு வாரத்தில் கண்ணு நீரும்.
அது நிறமா சனதான்.
ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
85 ரூபா சொன்னான்.
85.
ஆ, ரெண்டாம் நேற்று.
ஈத்துங்க? ரெண்டா நீத்து.
பைகால் வரும், பை செட் நல்லா வரும். கறவை 2 நேரம் ஒரு 7 வரும்.
ரெண்டு நேரம் சேர்த்து 7 கறவை கொடுக்குது.
ஆ
அதிக பால் திறன் கொண்டது.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வருது இந்த கருக்காய் மயிலை?
அது 85 தானே சொல்லுது.
2 85 85.
ஆ, தண்ணி வேணும்.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
பேசுனா அனுப்பிச்சிட்டு தரலண்ணா.
இதுக்கு என்ன சேர்த்துனதுன்னா மயிலக்காலை தான் என்ன சேர்த்திருக்காங்க.
மயிலக்காலை. மயிலக்காலை தான்.
நல்ல காளைக்கு உண்டான திமிழ்கட்டோட ரெண்டு மாடுமே பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ம்,
இந்த மாதிரி மாடுகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே அடுத்த மாடையை பார்த்துருவோம். இது வந்து சினை மாடுங்களா?
ஆமாண்ணா.
நல்லா பெருங்குட்டு வர்க்கம்.
ம்,
ஓ ஓ ஓ
தண்ணி தண்ணி பாருங்க.
முட்டிடுவாங்களாட்டிருக்கு. அது போக அது சினை மாடு தான். அந்த ஒன்று பிடிக்கிறாங்க பாருங்க. அதுக்குள்ள மோடம் வேற போட்டுருச்சு. இந்த மழை பெஞ்சுன்னா நாளைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியாது. இது என்ன ரேட்னா வருது பழைய வர்க்க கொம்போடு இருக்கிறது?
அண்ணா அது 75 ரூபா சொல்லுது.
75.
ஆமாம்,
இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
ஒரு வாரத்தில் ஏனிண்ணா ரெண்டுமே.
ரெண்டுமே ஒரு வாரத்துல. ரெண்டு 75 ரேஞ்ச் வருங்களா ஆவரேஜா?
ரெண்டும் 1.5 சொல்லுதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 1.5.
ஆமாம்,
ரெண்டு பாக்குற நல்ல படா சைஸில் இருக்கு ஜம்முன்னு. ரெண்டுமே நிறமாசனை.
ரெண்டுமே நிறமா சொன்னீங்க.
பால் அளவுல எத்தனை எத்தனை கொடுத்தீங்கண்ணா?
ஆனால் நேரம் 2.5 2.5.
நேரம் 2.5 லிட்ரு.
ஆமாங்க,
5 லிட்டரு கெப்பாசிட்டிங்களா?
5 லிட்ரு.
அதிக பால் திறன் கொடுக்குற மாடு தான் அது. 5 லிட்டரு பால் அளவு சொல்கிறாங்க. நேரம் 2.5 லிட்டரு ஒவ்வொன்றும் ஆவரேஜாக கறக்குங்கிற மாதிரி.
75 75 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அருமையான மயிலை பசு, பழைய வர்க்கத்துல சேர்ந்த கொம்போட. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து. இது கருந்தாரைங்களா?
அண்ணா கருக்காய் மயில
கருந்தாரை மயிலை. கொம்பு என்ன கொம்புனா சார்? வெளார கொம்பா?
நல்லா இருக்கும்.
வெளார கொம்புல சேர்ற கருந்தாரை மயிலை பார்க்குற ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இது எத்தனை மாசம் சனைங்க?
அண்ணா இது இந்த ஒரு வாரத்தில் ஏணி இருக்குண்ணா.
ஒரு வாரத்துல ஈனிரும். மடி ஒன்றும் இறங்கலையாட்டு இருக்கு.
மாடி இறங்கிருச்சுன்னா அவ்வளோதான், இன்னும் ஒரு வாரத்தில் ஏணி.
ஒரு வாரத்துல இறங்கி ஈனிரும்.
ஆ ஆமாம்.
இது பால் அளவுல போன ஈத்துல எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
கண்ணுக்கு போக ஒரு 1 லிட்டரு கறக்கலாம்.
கண்ணுக்கு போக 2-2 லிட்டரு.
ஆமாம்.
நல்லா பெருங்குட்டு வர்க்கமான மாடு. இதோட விற்பனை விலைங்க
63 ரூபா சொன்னோம்.
63.
ஆ
பேசினா அனுசரிச்சு தரலாம் ஏன்னா.
அனுசரித்து கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து. அண்ணா இந்த மாடு
அண்ணா கண்ணு காலை கண்ணு,
கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடுங்க.
காலக்கண்ணோட இருக்கு. கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
கண்ணு போட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்க.
10 நாளான கண்ணோட. பால் அளவுனா
கண்ணுக்கு போக நேரம் 2 லிட்டரு கறந்துட்டு கண்ணு விடலாங்க. அணைக்கு தேவையில்ல, கால் அணைக்கு தேவையில்ல, அணைக்கு ஒன்றுங்க.
கால் அணைக்கணுங்கிறது இல்லை. நல்ல பழைய ஒரு கொம்பு இதுவுமே நல்ல சாதுவான மாடு.
நல்லா சாதுவான மாடு. ஆமாம்.
என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 70 ரூபா சொன்னோம்.
70 ரூபா சொல்றீங்க.
70 ரூபா சொன்னோம்.
சரி சரிங்க. அப்படியே இங்க பக்கத்துல வந்து நின்று முறைச்சு வந்துட்டு இருக்குது. அடுத்துண்ணா, அடுத்து அது சென மாடுங்களா?
எல்லாமே நம்ம. ஆ சனம்மா கண்ணு மாடுங்க.
இந்த மாடுண்ணா
அண்ணா கண்ணு காலை கண்ணு, கால் அணைக்கு தேவையில்ல.
கண்ணோட
1 லிட்டரு கண்ணுக்கு போக நேரம் 2 படி கறந்துக்கலாம். கண்ணு ஓட்டுனது போக.
மயிலையில சேர்ற அருமையான பெருங்குட்டு இருக்க பசு, கண்ணு மாடு.
ஆ கண்ணு மாடுங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
5 நாள் ஆகுதுண்ணா.
5 நாளான கண்ணோட.
5 நாள்.
இதோட விலை நிலவரங்க
65 ரூபா சொன்னேன்.
65.
ஆமாம்.
சரி, சுழியெல்லாம் எந்த கோளாறு கிடையாது.
அதெல்லாம் எந்த தப்பு இல்லைங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
சரி.
அடுத்து செவலைன்னு நினைக்கிறேன். வட்டக்கொம்பு பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. செவலை பசு. செனைங்களா?
காலையை தண்ணி காட்டிட்டோம். ஆ சேவலமாண்ணா.
செனைங்களா இல்லை கண்ணு மாடா?
செனைங்க ஒரு வாரத்தில் கண்ணு நீரும்.
நிறைய மாத செனை. நல்ல மாடு ஜம்முன்னு இருக்கு.
மாற்ற.
நல்லா திபு திபுன்னு பார்க்குற அம்சமா இருக்கு. நிறைய மாத சினை மாடு.
ஆ
கொம்பு என்ன வட்டக்கொம்புல சேருமா?
வட்ட கொம்புண்ணா.
வட்டக்கொம்புல சேர்ற அருமையான மாடு. இதோட விற்பனை விலைனா 85.
85 ரூபா சொல்லுங்கண்ணா.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ரெண்டு ஈத்து இறங்கிருச்சுங்க. இது மூணா நீத்து.
வயிற்றுல இருக்கிற கண்ணு மூணா நீத்துங்க கண்ணு.
மூணா நீத்து, மூணா நீத்து.
என்ன சேர்த்து என்னதுங்க?
மயிலக்காலை சேர்த்துருக்கு.
மயிலக்காலை சேர்த்துருக்கீங்க.
மயிலக்காலை கண்ணுக்கு போக 2 நேரமாக 5 லிட்டரு கறக்கலாம்.
பால் அளவுல எத்தனை விடுங்கண்ணா? 2 நேரம் சேர்ந்து 5 லிட்டரு கண்ணுக்கு போகவே.
ஆ ஆமாங்க.
நல்ல பால் திறன் கொண்ட மாடு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன?
அண்ணா இது காராம்பஸு.
காராம்பஸு.
ஆமாங்கண்ணா. 8.5 மாதம் செனைங்க.
8.5 மாதம் தானே.
8.5 மாதங்க.
சரி சரிங்க. இது வந்து என்ன சேர்த்துனா காராங்காலைக்கா?
காராம்பஸு காலை, காராம்பஸு காலைங்க.
காராம்பசு காலைக்கு தான் என்ன சேர்த்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இது மாடு நல்லா பெருங்குட்டு வர்க்கம்.
பெருங்கோட்டு மாடுங்க. நல்ல கலரும் ஒரே கலரு, மறக்கிற எந்த ஒரு புள்ளியும் இல்லைங்க. நல்லா தெளிவாக இருக்கும்.
ஒரு புள்ளி கூட மரம் இல்லை.
ஆமாங்க.
நல்ல புறமுது ஏத்தத்தோட ஜம்முன்னு இருக்கு.
ஆ ஆமாங்க.
நல்ல இந்த காய் அடிச்சு பெரிய பெரிய எருது இருக்கிற ஷேப்புக்கு இருக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஆள் பார்க்குற நல்லா அகண்டு விரிஞ்சு. இதோட விற்பனை விலை எத்தனை வரும்?
90 ரூபா சொல்லுதுண்ணா.
90 ரூபா.
90 ரூபா சொல்லுது.
காராங்காலங்காட்டி ரேட் அதிகமாக வருங்களா?
காராம்பசு மாடுங்க நல்லா தெளிவாக நிறம் ஒரே நிறம், எந்த ஒரு புள்ளி கிள்ளி எதுவுமே இல்லைங்க.
ஒரே நிறம், எந்த புள்ளியும் இல்லை. அதனால கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ காராம்பசு மாடுனா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு ஐட்டங்களா?
ஏன்னா மெயின் வந்து கோயில்களில் தான் அதிகமாக வளர்த்துறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
இது வந்து விலை அனுசரித்து தர முடியுங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாங்கண்ணா. பேசுனா முன்ன பின்ன கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். பேசுனா முன்ன பின்ன அனுசரிக்கலாம். இதோட கண்ணு என்ன காராங்கால கண்ணுங்களா இல்லை செனை?
சினைங்க இப்போ நிறைய 8.5 மாதம் சினைங்க.
8.5 மாதம் செனைங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆ
இது என்னென்ன கண்ணு மாடா செனை மாடா?
ஆனால் 8.5 மாதம் சினைங்க.
8.5 மாதம் செனையான மாடு.
ஆமாங்கண்ணா. நல்லா சாது அணைக்க தேவையில்லைங்க.
சரிங்க,
நல்ல பழைய இருக்கிறது மாடு, நல்ல குணமான மாடு.
நல்ல குணமான மாடு. கொம்பு வட்ட கொம்புல சரிங்களா?
ஆமாம். வெள்ளாறு கொம்புக்கு தானே சரி.
வெளார கொம்புல தான்.
ஆமாம்.
பார்க்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு. இதோட விற்பனை விலை எத்தனை வருங்க? பால் அளவு எத்தனை கொடுத்தது போனீங்க?
ஆனால் கண்ணுக்கு போக நேரம் 2 படி கறக்குங்க.
கண்ணுக்கு போக 2 படி.
ஆமாங்க. விலை வந்து 63 ரூபா சொல்லுது.
63.
ஆமாண்ணா.
அது போக அனுசரித்து தரலாம். ஈத்துனா மூணா நீத்து.
அனுசரித்து தரலாம். ஈத்து மூணா நீத்துங்க. மூணா நீத்து.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துருவோம்.
ஓகேண்ணா.
அடுத்து இது என்ன கொம்புல சேருங்க?
ஆனால் இது கொக்கி கொம்பும்பாங்க.
கொக்கி கொம்பு. நம்ம குழந்தைகள் என்ன சொல்ற மாதிரி கொக்கி கொம்புப்பா அப்படின்னு.
கொக்கி கொம்புங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது 55 ரூபா சொன்னேண்ணா.
55.
காளைக்கன்று.
காலக்கண்ணோட இருக்கு, கண்ணு மாடு.
ஆமாம், கண்ணு மாடுங்க.
இப்ப பாலால எத்தனை கொடுக்குது?
கண்ணுக்கு போக ரெண்டு ரெண்டு வருங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு. ஒரு ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
நேரம் ரெண்டா நீத்து, ரெண்டா நீத்து, ரெண்டா நீத்து.
ரெண்டா நீத்து. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
சுழியில் அந்த தப்பு எதுவும் இல்லைங்கண்ணா. சுழியான மாடு வாங்குறது இல்லைங்க.
விலையை அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ கண்டிப்பாக தரலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
விலை எத்தனைங்க?
விலை தான் 53 ரூபா சொன்னேன்.
53.
ஆமாம், நல்லா சாதுங்க.
நல்ல சாதுவான குணம்,
ஆமாம், நல்லா நின்றுடு. என்ன பண்ணீங்கனாலும் நல்லா சாது இருக்கும். கண்ணு காளை கண்ணு.
காலக்கண்ணோடு இருக்கு. அடுத்துங்க இது இந்த சின்ன மாடு
ஆ இது கண்ணு காளை கண்ணுங்க.
காலக்கண்ணோட.
ஆமாம், 6 பல்லு கிடையாது. கறவை காலணைக்கு தேவையில்ல. கண்ணுக்கு போக 2 லிட்டரு கறக்கு.
கண்ணுக்கு போக ரெண்டு ரெண்டு லிட்டரு.
ஆமாங்கண்ணா. ஆமாம், வீட்டுக்கு ஏற்ற மாடு, கணக்கான மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாடு,
இதே சின்ன மாடு வேணுங்கிறீங்க, இதை வாங்கிக்கலாம்.
கணக்கான மாடு.
இப்போ ஆ விலை ஒரு 53 ரூபா சொன்னான்.
லோ பட்ஜெட்டுங்களா இல்லை ஹை பட்ஜெட்டா? 53.
ஆமாம்.
கண்ணு காலக்கண்ணோட.
கண்ணு காளை கண்ணுங்கண்ணா. காளை கண்ணு
கண்ணு போட எத்தனை நாள்னா இருக்கும்?
ஒரு 15 நாளுக்குண்ணா.
15 நாள் ஆன கண்ணோட.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
53 ரேஞ்ச் சொல்கிறாங்க. அடுத்து
இந்த கிடேரி 6 பல்லுங்கண்ணா.
6 பல் கிடாரி.
கெடேரி கண்ணு.
இன்னும் கண்ணு போடலைங்களா?
கண்ணு போட்டுருச்சுங்க. கெடேரி கண்ணு காலணைக்கு தேவையில்ல.
ஓ, கிடேரி கண்ணோட காலனிக்கணுங்கிறது இல்லை.
ஆமாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
பாலெல்லாம் எத்தனை கொடுக்குது?
நேரம் 1.5 1.5 வருதுண்ணா.
ஒன்றரை ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
அண்ணா தலை.
தலை ஈத்து கிடாரி.
ஆமாம்.
விலைனா
இல்லை 60 ரூபா சொன்னோம்.
60 ரூபா ஃபைனல்.
இதே பேசினா அனுப்பிச்சிட்டு தரலாண்ணா.
நல்ல காளைக்கு இருக்கிற மாதிரி சிறுகொம்போட பார்க்குற லட்சணமா இருக்கு.
ஆமாங்க. பெரிய மாட்டை அவுத்துறா கட்டிவிட்டு
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
பூச்சி காலை வெட்டி ஆட்டங்க இது.
விஜய் இந்த மாடு
அண்ணா அது சென கண்ணுக்கு கெடேரிக்கன்னு போட்டிருக்குண்ணா.
கிடேரி கண்ணோட
கெடேரிக்கனோட
பார்க்குற மாடு நல்ல பெருங்குட்டு வரமா ஜம்முன்னு இருக்கு.
அதை அழைச்சி விட்றா.
இது பாலளவுல எத்தனை கொடுக்குது?
அண்ணா கண்ணுக்கு போக நேரம் 3 லிட்டரு கறக்குண்ணா.
கண்ணுக்கு போக நேரம் 3 லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
கண்ணு ஈத்து எத்தனை ஈத்துனா?
மூணா நேற்றுண்ணா.
மூணா ஈத்து. கண்ணு காலை கண்ணா கிடேரி கண்ணுங்களா?
கண்ணு காலை கண்ணுங்க. கெடேரிக்கண்ணு கெடேரிக்கண்ணு கெடேரிக்கண்ணு.
கிடேரி கண்ணோட. விற்பனை விலைங்க
விற்பனை விலை 80 ரூபா சொல்லுண்ணா.
80 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏதோ ஒரு முன்ன பின்ன பேச்சு கொடுக்கலாண்ணா. கேட்டாலும் தரலாம் தரலாம்.
அனுசரித்து தரலாம். சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து
ஓகேண்ணா.
அழகர் ஃபார்ம்ஸின் பூச்சிக்காலை. இப்போதைக்கு இதான் பூச்சிக்காலையை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆனால் பூச்சிக்காலை வீட்டில் பெரிய காலைங்க இருக்குதுண்ணா. இப்போ இதுக்கு தேருக்கு இப்போ தற்சமயம் ஏற்றிட்டு வந்தாங்க.
தேர் கொண்டாந்தது.
ஆமாங்கண்ணா.
இது எந்த வர்க்கத்துல என்ன சேரும்?
மயில மாடு மயில பூச்சி காளைங்கண்ணா.
மயில தான் இல்லை லைனேஜ்
எல்லாம் பெருங்கூட்டு மயிலே வருங்க. நல்ல சைனிகள் நல்ல காளை.
சைனிங்கோட நல்லா ஜம்முன்னு வரும்.
ஆமாம். தலை பயந்து நல்ல கொம்பு நல்ல கொம்பு குறியில் வருங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க? என்ன ரேட் வரும்?
ஆனால் பல்லு வந்து 2 பல்லுங்க.
2 பல் தரத்துல.
ஆமாண்ணா.
விலைனா 85.
விலை 85 ரூபா சொல்லுண்ணா. ஆமாங்க.
இது பூச்சிக்கு இது யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
பூச்சி நல்லா பூச்சிக்கெலாம் ஒரு இது வரைக்கும் ஒரு 30 மாட்டுக்கு மேலே சேர்த்து வச்சுங்க.
30 மாட்டுக்கு மேலே சேர்த்தியாச்சு.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஃபைனலாக ஒரு 75 ரூபா வந்தால் கொடுக்கலாண்ணா.
75னா ஃபைனல் முடிக்கல அந்த மாடு.
ஆமாங்க.
நல்லா அருமையான காளை, நல்ல திமிழ்ல போய் ஜம்முன்னு இருக்கு. ஓகேண்ணா, அப்படியே அடுத்து அடுத்து அவ்வளோதானா?
அண்ணா மாடு இதெல்லாமே நம்ம மாடு தான் பாருங்க. எந்த ஆமாங்க.
எல்லாமே ஃபுல்லாக அவருது தான். கிட்டத்தட்ட ஒரு 35 உருப்படி. அதுவா காளைக்கண்ணு கிடாரி கண்ணெல்லாம் இருக்குங்களா?
ஆனால் கொடுத்தாச்சுங்க 5-6. இன்னும் இருக்கிறது ஒரு 34 இருக்குது, 35 குணம், 37 குணம் மொத்தம்.
37ல ஒரு 35 தான் இருக்கு கைவசம்.
ஆமாண்ணா கொடுத்தாச்சுங்க.
சரி ஓகே, நான் அப்படியே இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க,
சொல்லிடலாண்ணா. அதை போட்டுக்கலாங்க.
அப்படியே போயிடலாங்க. ஆனா அப்படியே இந்த மாதிரி மாடுகள், பெருங்கூட்டு இருக்க மாடுகள், பசுக்கள், காளைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
கண்டிப்பாக வாங்கிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்ம நம்பர் 96ண்ணா 550 751 48ண்ணா.
48. பேர் வந்து எடப்பாடி பிரகாஷ், அழகர் ஃபார்ம்ஸ்.
48. பிரகாஷ் அழகர் பாம்ஸ்.
அது போக வேற என்னென்ன சந்தைக்கு போவீங்க? மெயின் பழையக்கோட்டை வருவீங்க.
பழைய கோட்டை வருவாங்கன்னா இங்கே திருப்பூர் வருவோம். மோர்பாளையம், முத்துநாயக்கன்பட்டி எல்லா சந்தையும்.
இந்த சந்தைகளுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
கட்டுத்தரையில எப்பவுமே எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எந்த நேரம் 10 மாடு 15 மாடு நிற்கணும்.
சரி ஓகேண்ணா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான மாடுகளை கொடுங்க.
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
இந்த திருவிழா முடிஞ்சீங்கன்னா கூட தேவைப்படுறவங்க வீட்டில் நேர்லயே போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, நன்றி.
நன்றி நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.